சொன்னபடி உங்களை காத்தேன், நான் உங்களை காத்திருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உங்களை நான் காத்திருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆமே. எத்தனை பேர் நம்புறீங்க என்ன ஆண்டவர் காத்தார் என்று நம்புறவங்க இன்னும் சத்தமா கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. உற்சாகமா கரங்களை தட்டி ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சொன்னபடி நம்மை காத்தார், உங்களை காத்திருக்கிறார், என்னை காத்திருக்கிறார், தேசத்தின் மக்களை காத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு ஆவியான தேவன் உங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி இதுதான். என் பிள்ளைகளை நான் காத்தேன், நான் சொன்னபடி காத்தேன். ஆமை. ஆண்டவர் பாருங்க எப்படி காத்தார் தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் காத்தேன், என் பிள்ளைகளை காத்தேன். எப்படி காத்தார் தெரியுமா? வசனம் என்ன சொல்லுகிறது? உபாகம புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். எப்படி காத்திருக்கிறார் என்று பைபிள் நமக்கு சொல்லுகிறது. உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். எப்படி காத் ஆ
பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார்,
ம் ஆ அவர் அவனை கண்டுபிடித்தார்.
அவனை நடத்தினார்.
அவனை ஆண்டவர் நடத்தினாரா இல்லையா? உங்களை கண்டு நடத்தினாரா இல்லையா? சொல்லுங்க, நடத்தினாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களை நடத்தினாரா இல்லையா? சொல்லுங்களேன். நடத்தினார். ஆண்டவர் நம்மளை நடத்தலையா? அவனை நடத்தினார். பாருங்கள் எப்படி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. அவனை கண்டுபிடித்து உங்களை கண்டுபிடிச்சு ஆண்டவர் உங்களை நடத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டவர் என்ன நடத்தலைன்னு யாரும் சொல்ல முடியாது. நமக்கு என்ன தர வேண்டுமோ தந்து நம்ம நடத்தினார். ஆமை சதமர் அல்லேலூயா சொல்லுங்க. தராரதை இருபத்தி நாலுல தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கிடைக்காதது இருபத்தி நாலுல கிடைக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தராததை தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிறைவேறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாருமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது நடக்கல இது நடக்கலன்னு கவலைப்பட, உனக்கு இந்த ஆண்டு என்ன தரணுமோ அதை தந்திருக்கிறார், அவ்வளவுதான். உன்னை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தி இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ விரும்புகிற சிலது உன்னை தேடி வரும். ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. அந்த காரியங்களை நாளை தினம் நான் உங்களோடு பேச ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாக்கு தத்தத்தை தான் ஆவியானவர் இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறார். அடுத்த ஆண்டுக்காக சுமார் ஒரு முப்பது நாள் ஜெபித்தேன். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடும் ஆண்டவரே. எல்லா என்னுடைய தனி ஜெபங்களிலும் சொல்லுவேன், ஆண்டவரே ஆமா, இதுவரையில் எனக்கு சபையில நான் கொடுக்காத ஒரு வாக்குத்தத்தத்தை கொடும் ஆண்டவரே. இதுவரையிலும் ஜனங்களோடு நான் பேசாத ஒரு வார்த்தையை எனக்கு கொடும் ஆண்டவரே. ஆனா எனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும். எல்லாருக்கும் கொடுக்கிறபடி அல்ல, கொஞ்சம் வித்தியாசமா. இந்த ஆண்டு வாக்குத்தத்தம் யாருக்குமே இந்த வாக்குத்தத்தத்தை நான் கேட்கல. ஆனா ஒரு வித்தியாசமான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். ஆமே, அதான் வாக்குத்தத்தம். புரிந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சித்தமானா இன்னைக்கு இரவு ஆலயத்தில் பொறிக்கப்படும். நாளைக்கு நீங்க ஆலயில ஆராதனைக்கு வரும்போது அதை நீங்க வாசிச்சு உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். ஆமை. சத்தமர அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமர அல்லேலூயா சொல்லுங்க. ஆமை. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை தான் ஆலயத்தில் பொறித்து வைத்திருக்கிறோம். உள்ளே வரும்போதே நீங்க உங்களுடைய கண்கள் அந்த வாக்குத்தத்தத்துக்கு நேராய் கடந்து செல்ல வேண்டும். ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை என் வாழ்விலே நிறைவேறணும், இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்விலே நிறைவேறும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாய் நீங்க விசுவாசித்தால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நடத்தினேன், வாசிக்கலாம்.
அவனை உணர்த்தினார்.
ஆ, அவனை உணர்த்தினார். சில உணர்த்துதல் உங்களுக்கு நிறைய உணர்தல் எல்லாம் இந்த ஆண்டு கிடைச்சிருக்கும் இல்லையா? அவனை உணர்த்தினார்.
அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார்.
அவனை கவனமாய் கேளுங்க. இயேசப்பாவுக்கு கண்மணியை போல உங்களை காத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எப்படி காத்தார் தெரியுமா? தமது கண்மணியை போல காத்திருக்கிறார். இயேசப்பா எப்படி நம்மளை காத்திருக்கிறார் பாருங்க. அவருடைய கண்மணியை போல ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும். என்ன இயேசப்பா அவருடைய கண்மணியை போல காத்தார். ஆமென். பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. தமது கண்மணியை போல காத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளையே, அவருடைய கண்மணியை போல உங்களையும் என்னையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஆண்டவர் காத்திருக்கிறார். அதுக்கப்புறமா எப்படி காத்தார் தெரியுமா? அப்படி ஒரு இடத்துல இருந்து காக்கலையா, அவர் உங்களை எப்படி காத்தார், என்னை எப்படி காத்தார் என்று பைபிள் சொல்லுது. சீக்கிரமா எனக்கு முடிக்கணும், அதனால ஸ்பீடா போறேன், மன்னிச்சுக்கிடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் வேணும் வருட இறுதி செய்திக்கு. சூழ்நிலைமை புரிந்து நான் சுருக்கமா சொல்றேன். ஆக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆண்டு கர்த்தர் நம்மை காத்தார். எப்படி காத்தார்? தமது கண்மணியை போல காத்தார். ஆமே. கண்ணுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? கண்ணுக்குள்ள இருக்கிறது என்ன? கண்ணுக்குள்ள இருக்கிறது என்ன? கண்மணி. அந்த கண்மணி அல்ல எதுவுமே படாம இருக்க என்ன வச்சிருக்கிறாரு? என்ன வச்சிருக்கிறாரு? இமையெல்லாம் வச்சிருக்கிறார் இல்லையா? அதே மாதிரி உங்களை உள்ள வச்சு காத்தாரா? ஆமே. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. நான் கூட சில சாட்சி சொல்ல முடியும், ஜான் கூட சொல்ல முடியும், சாம் கூட சொல்ல முடியும், இங்க இருக்க நிறைய பேர் சொல்ல முடியும். இப்படி எல்லாம் வர இருந்தது. கர்த்தர் காத்தார், கர்த்தர் எங்களை காத்தார் கண்மணியை போல. அந்த பைபிள் வசனம் சொல்லுகிறது, அவனை தமது வாசிமா,
அவனை தமது கண்மணியைப் போல
அவனை தமது கண்மணியை போல, அப்பாவுடைய கண்மணியை போல, அவருடைய கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த கண்மணியை போல, அவனை தமது கண்மணியை போல
காத்தருளினார்.
காத்தருளினார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அவருடைய கண்ணுக்குள்ள இருக்கிற கண்மணியை போல உங்களை என்னை காத்தருளினார். காத்தருளலையா? காத்தருளினார், காத்தருளினார். எப்படி வந்து காத்தார் தெரியுமா? ஒரு இடத்துல இருந்துட்டு காக்கலையா? எப்படி காத்தார் தெரியுமா? வாசித்து பாருங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று ஐந்து வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று ஐந்து வாசிக்க கேட்போம். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி ஆ பறந்து காக்கிற பட்சியை போல.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல.
நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஆண்டவர் ஒரு இடத்துல பறந்து காக்கிற பட்சியை போல உங்களை ஆண்டவர் பறந்து வந்து காத்திருக்கிறார். ஆமே, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி காத்திருக்கிறாரா? ஒரு பட்சி தன்னுடைய அந்த இதுகளை எல்லாம் காப்பதற்கு என்ன செய்யுமா? பறந்து பறந்து காக்குமா? உங்களுக்கு தெரியும், ஒரு கோழி தன் குஞ்சை ஏதாவது ஒன்று எடுக்க வந்தா ஒரு இடத்துல நின்றுட்டு காக்குமா? பறந்து பறந்து காக்குமா? சொல்லுங்க, எப்படி காக்கும்? பறந்து பறந்து காக்குமா? அதே மாதிரி ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பறந்து காக்கிற பட்சிகளை போல நம்மை காத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் அப்படி காத்த ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உன்னை நான் காத்தேன். எனக்காக ஒரு ஆத்தும ஆதாயம் செய்தாயா? எனக்காக ஒருவருக்காவது சுவிசேஷம் சொன்னாயா? எனக்காக ஒருவரை பார்த்து மனம் திரும்பு என்று சொன்னாயா? எனக்காக யாரிடத்திலேயாவது என் அன்பை சொன்னாயா? உன்னை நான் காத்திருக்கிறேனே, பறந்து காக்கிற பட்சியை போல காத்திருக்கிறேனே. கர்த்தர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்றாம் தேதி கேட்கிறார், எத்தனை ஆத்துமக்களை சபைக்கு நீ ஆத்தும ஆதாயம் படுத்தினாய்? உன் குடும்பத்தின் சார்பாய் உன் சார்பாய் ஒரு ஆத்துமாவதையாவது ஆதாயப்படுத்தினாயா? உன்னை நான் பாதுகாத்தேனே, உன்னை பறந்து காக்கிற பட்சியை போல காத்தேனே. நீ எனக்காக என்ன செய்தாய்? நீ எனக்காக இன்னைக்கு சூப்பரா பிள்ளைகள் ஒரு ஸ்கிட் போட்டாங்க. நீங்க நினைக்கலாம் பாஸ்டர் சொல்லி கொடுத்து, தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. அந்த பக்கம் அந்த நடிச்ச பிள்ளைகளுக்கு தெரியும், பாஸ்டர் அந்த பக்கம் எங்கேயாவது வந்தேன்னா ஏதாவது ஐடியா கொடுத்தேன்னா என்ன இல்லை. இன்றையுடைய நடப்பை அவர்கள் சூப்பரா ஒரு ஸ்கிட்டா போட்டாங்க. எத்தனை பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க? எத்தனை பேர் மனம் திரும்பணும்? இந்த ஸ்கிட்டு நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு இது நம்முடைய வாழ்விலே சில தடைகள் இருக்கிறது, அதை விட்டு நம்ம சரியாகணும்னு எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்களோ அத்தனை பேரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்துக்கு ஒரு மகிமை செலுத்துங்கள். ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிற போது நம்முடைய வாழ்வில் ஒரு மாற்றம் வரும், டர்ன் பாயிண்ட் வரணும். ஆண்டவர் என்ன பார்த்து இன்னைக்கு சொல்ல சொன்ன ஒரு காரியம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இவங்களெல்லாம் நான் பறந்து காக்கிற பச்சையை போல காத்தேன், ஆனா இவங்க எனக்காக என்ன செய்தாங்கன்னு கேளு மகனே எனக்கு சொல்லுகிறார். நீங்க சொல்லலாம், நாங்க ஊழியத்துல தசோபாவம் வச்சோம், சரிதான் வச்சிருப்பீங்க. நீங்க சொல்ல, நாங்க ஊழியத்துல வேலை செய்தோம், சரி செய்திருப்பீங்க. நீங்க சொல்ல, நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம். ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒன்று ஆத்துமா ஆதாயம்.
நீ வர்ற உன் பிள்ளைகளை சரியா ஆத்துமாதாயம் செய்ய முடிகிறதா? உன் உறவினர்களை ஆத்துமாதாயம் செய்ய முடிகிறதா? உன் நண்பர்களை ஆத்துமாதாயம் செய்ய முடிகிறதா? இயேசுவின் அன்பை சொல்ல முடியுதா? இயேசு என்ன நேசிக்கிறதுனால இன்னைக்கு நான் இப்படி சந்தோஷமா இருக்கிறேன், இயேசு எனக்கு இப்படி எல்லாம் செய்திருக்கிறார்னால சொல்ல முடியுதா? சபைக்கு வராத ஒருவரை கண்டு யாராவது நீங்க சபைக்கு வாருங்க அழைச்சிருக்கிறீங்களா? அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் கர்த்தரிடத்துல கேட்பாரு. நிறைய பேர் இன்னைக்கு பாருங்க, ஆமை ஆண்டவரை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு, சபைகளுக்கு போகாமல் இருக்கிற ஜனங்கள் உண்டு, தேவனை ஆராதிக்காமல் இருக்கிற ஜனங்கள் உண்டு. யாரையாவது பார்த்து நீங்க சபைக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டு இருக்கிறீர்களா? நீங்க கூப்பிட்டா பிரச்சனை இல்லை, வராததும் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். நீங்க ஆத்துமாதாய பணி செய்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது அதுதான். ஆண்டவருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். பொன்னும் வெள்ளியும் அல்ல, ஆண்டவருக்கு முக்கியமானது ஆத்துமா ரட்சிப்பு. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது உன்னுடைய ஆத்துமா விலையேறப்பட்டது. நீ வைத்திருக்க பொன்னை காட்டிலும், நீ வைத்திருக்கிற சொத்தை காட்டிலும், நீ வைத்திருக்கிற ஆடி காரை காட்டிலும், நீ வைத்திருக்கிற எந்த எந்த எதுவை காட்டிலும், ஒருவேளை நீ எத்தனை பவன் வைத்திருந்தாலும் இவற்றை எல்லாவற்றிலும் காட்டிலும், ஆமை நீ நினைக்கிற இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம், நத்திங். ஆண்டவர் எதிர்பார்ப்பது உன்னுடைய ஆத்துமா ரட்சிப்பு சகோதரா, உன்னுடைய ஆத்துமா ரட்சிப்பு சகோதரி. நீ புறவேஷத்தை நினைக்கிற, ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? உன்னுடைய ஆத்துமா ரட்சிப்பை என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உன் மூலமாக நீ ஒரு ஆத்துமாவை அது ரட்சித்திருக்கிறாயாம், ஒரு ஆத்துமாவுக்காவது சத்தியத்தை சொல்லி இருக்கிறாயாம், ஒருவருக்காவது இயேசுவின் அன்பை சொல்லி இருக்கிறாயா? இயேசு உன்னையும் என்னையும் பறந்து காக்கிற பட்சியை போல காத்திருக்கிறாரே. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சகோதரனே, நீ செய்த தவறு, நீ ஆண்டவருக்காக ஒரு ஆத்துமாவை கூட ஆதாயப்படுத்தவில்லை. ஒரு தீர்மானத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள போ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒரு தீர்மானத்தோடு போ. என்னால ஒரு ஆத்துமாவுக்காவது இயேசுவை பற்றி சொல்லுவேன், ஒரு ஆத்துமாவையாவது ஆதாயப்படுத்துவேன், அந்த ஒரு எண்ணத்தோடு போ. நீ சொல்ற அங்க இருந்தாலும் சரி இங்க இருந்தாலும் சரி, அப்படி சொல்லாதே. ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை ஆராதியுங்கள். எங்கே ஆராதிக்கிறதல்ல, எங்கே ஆவியோடு உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்கிறார்களோ அங்கே ஆராதிக்க சொல்லுங்கள். அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி சபைக்கு அழையுங்கள், ஆத்தும ஆதாய பணி செய்யுங்கள். அது உங்களுடைய சார்பாக அங்கு எழுதப்படும். ஆண்டவர் உங்களை காத்தது அதுக்காக தான். இந்த இருபத்தி மூன்றுல காத்த தேவன் இருபத்தி நான்கிலும் உங்களை காக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு வெளியே போகணும். நான் ஒருவருக்காவது இயேசுவை பற்றி சொல்லுவேன். சபைக்கு போகாத ஒரு நபரை கண்டா சபைக்கு வாங்கன்னு கூப்பிடுவேன். வருவது வராதது நீ பார்க்காத, அது உன்னுடைய காரியம் அல்ல. நீ கூப்பிடணும், அது உன்னுடைய வேலை. நீ கூப்பிடணும், அது உன்னுடைய வேலை. அதை மட்டும் நீ செய். அவங்கள பார்த்து இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை அன்பு செய்கிறார். நீங்க இயேசுவை ஆராதியுங்கள், இயேசுவை தேடுங்கள், உங்களுக்கு நன்மை வரும். ஆமை, நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். நிச்சயமா இன்னும் உங்களை காப்பார். எதுக்கோ உங்களை என்னை காத்து வைக்கல, அவருக்கு என்ன நம்ம ஏதோ ஏதோ செய்ய அவருக்கு ஆசை.
எதுக்கோ நீங்களும் நானும் காக்கப்படலை. அவர் உங்களில் என்னையும் இல்லை ஏதோ நினைச்சிட்டு இருக்கிறாரு. உங்களில் என்ன எதையோ அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. நிறைவேற்ற ஆயத்தமா? நிறைவேற்ற நம்மை ஒப்பு கொடுப்போமா? இல்லை நான் மன்னிப்பு கேட்போமா? ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உமக்காக நான் எதுவும் செய்யலை, என்ன மன்னியும், என்ன மன்னியும். உமக்காக நான் ஒரு ஆத்மாவை கூட ஆதாயப்படுத்தலை, என்ன மன்னியும். உம்மை குறித்து நான் ஒருவருக்கு கூட சொல்லலை, என்ன மன்னியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை பேரை நீ சந்திக்கிற, எத்தனை பேரை நீ பார்க்கிற, கஷ்டத்தோடு இருக்கிறவனை பார்க்கிற, வியாதியோடு இருக்கிறவனை பார்க்கிற, வறுமையோடு இருக்கிறவனை பார்க்கிற, இல்லாய்மையில இருக்கிறவனை பார்க்கிற, அவன் பார்த்து இயேசுவை பற்றி சொல்லி இருக்கிறிய. குடிகாரனை பார்க்கிற, மோசமா வாழ்றவனை எல்லாம் பார்க்கிற, பிளீஸ் மனம் திரும்பு, இயேசுவனை நேசிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறியா? அதுதான் சுவிசேஷம், அதுதான் சத்தியம். இதை விட ஒரு சுவிசேஷம் உலகத்துல இல்லை. அதை மட்டும் நீங்க செய்ய ரெடின்னா உனக்கு எல்லாம் செய்ய அப்பா ரெடி. ஆமே. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. இதை செய்ய நீ ரெடி ஆவியா? உனக்கு எல்லாம் செய்ய அப்பா ரெடி, நம்ம அப்பா ரெடி. ஆமே. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஒன்னே ஒண்ணு, காத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் தெரியுமா? கொலோசெயர் மூன்று பதினைந்து. ஆமா, இதுக்காக நம்ம எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்றார். கொலோசெயர் மூன்று பதினைந்து வாசிக்க கேட்போம். கொலோசெயர் மூன்று பதினைந்து.
தேவ சமாதானம்
தேவ சமாதானம், கவனமாய் கேளுங்கள். தேவ சமாதானம்
உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது.
உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவு. தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது.
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக, நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டீர்கள்.
அழைக்கப்பட்டிருக்கிறீ அழைக்கப்பட்டீர்கள்.
இதற்கென நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள்.
நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயும் இருங்கள்.
நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். எனக்கு நீங்க நன்றி சொல்லணும். யாருக்கு? அப்பாவுக்கு நன்றி சொல்லணும் காத்ததுக்கு. நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இந்த நாள் வரை காத்ததுக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஆண்டவர் பாதுகாத்ததுக்கு நன்றி சொல்ல போகிறோம். பறந்து காக்கிற பட்சியை போல காத்ததுக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஆமென். கண்மணி போல காத்ததுக்கு நன்றி சொல்ல போகிறோம். நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். இன்னைக்கு நன்றி அறிதல் ஜனங்களுக்கு இல்லை. ஆண்டவர் செய்த எல்லாவற்றுக்காக அவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர் நடத்தின விதத்துக்காக நன்றி சொல்லணும். அப்படியே நாம நன்றி சொல்லி ஜெபித்து நிறைவு செய்ய இருக்கிறோம். எல்லாரும் அப்படி எழும்பி நிற்கலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். நன்றி டாடி. எல்லாரும் வாய்களை திறந்து, ஆண்டவரே என்னை காத்தவரே, கண்மணி போல் காத்தவரே, பறந்து காக்கும் பட்சியை போல் வந்து காத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் வாய் திறந்து சொல்லலாமா? ஏசப்பா என்னை காத்த தெய்வமே, நான் சொல்றது மாதிரி என்னோடு இணைஞ்சு சொல்லுங்களேன். என்னை காத்த தெய்வமே உமக்கு கோடி நன்றி அப்பான்னு சொல்லுங்க. கண்மணி போல் காத்த தெய்வமே உமக்கு கோடி நன்றி டாடின்னு சொல்லுங்க. பறந்து காக்கிற பட்சியை போல என்னை காத்தீரே ஆண்டவரே. நான் மரிப்பேன்னு நினைச்சேன், வாழ மாட்டேன்னு நினைச்சேன், என் வாழ்க்கை முடிந்தது. ஆனா பறந்து காக்கிற பட்சிய போல வந்தீங்கப்பா. எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும்? இந்த முப்பத்தி ஒன்று இரவு ஆவியானவர் உங்கள் நடுவில் மன உருக்கத்தோடு வந்து நிற்கிறார். பிரதர், ஏதோ சுருக்க செய்திதான், ஆனா வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முழுவதும் நான் பாதுகாத்தேனே. நன்றி சொல்லுங்க. நம்ம காத்த அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. வாலிப மகனே, எத்தனையோ விபத்து உன் வாழ்வுல, உன்னை காத்த அப்பாவுக்கு நன்றி சொல்லப்பா, நன்றி சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குடும்பத்தில் எத்தனையோ நெருக்கங்கள், பிரச்சனைகள், மரண கன்னிகள், அதிலெல்லாம் பறந்து வந்து நம்ம காத்தாரு. அந்த ஏசப்பாவுக்கு எல்லாரும் வாய்களை திறந்து நன்றி சொல்லுங்க பிரதர், நன்றி சொல்லுங்க சிஸ்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி ஒன்றிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலும் கர்த்தர் நம்மை காத்திருக்கிறாரே. அதற்காக கரங்களை தட்டி எல்லாரும் நன்றி பலி செலுத்துங்க, ஒரு மனதோடு செலுத்துங்க. வாலிப மக்களே, ஆமே, எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் ஒரு மனதோடு வாய்களை திறந்து ஏசப்பா என்னை காத்தவரே, கண்மணி போல காத்தவரே, பறந்து காக்கும் பட்சியை போல வந்து காத்தவரே, உமக்கு நன்றி உள்ளவனாயிருப்பேன். நம்ம உமக்கு நன்றி உள்ளவனாயிருப்பேன், நான் உமக்கு நன்றி உள்ளவனாயிருப்பேன். நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. எல்லாரும் நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஒரு ரபலபரி சதலிம் உடரபரபோ. எஸ் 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 எஸ். சிலர் மேல அந்த ஆவியின் மகிமை இறங்குவதை நான் பார்க்கிறேன். எல்லாரும் ஆராதி, எல்லாரும் விட்டு கொடுங்க. ஓ ரபலபரி உடரப சதரி கலப. எல்லாரும் நன்றி சொல்லுங்க. உன்னுடைய பலன் அல்ல, உன்னுடைய பணம் அல்ல, உன்னுடைய அழகு அல்ல, உன்னுடைய சொத்து அல்ல. ஏசப்பா கிருபை, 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 கிருபை. எல்லாரும் நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஓ ரபலபரபா. உன்னை காத்தது கிருபை, உன்னோடு இருந்தது கிருபை. அவர் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? ஓ ரீ ஷப லப ரப லப ரப. அவருக்கு முதலிடம் கொடுப்பதை, அவரை ஆராதிப்பதை, அவருக்கு ஆத்தும ஆதாயம் செய்வதை, அவரை தேடுவதை அவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். எத்தனை பேர் இளமை இதை விட்டு தூரம் போகிற நேரத்தில் எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, இந்த ஆண்டு இறுதி ஆண்டவர் உன் வாழ்வில் எதிர்பார்ப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனக்கு நீ முதலிடம் கொடு, எனக்கு முதலிடம் கொடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உன் விருப்பத்தின்படி ஓடுனேன், ஆனாலும் உன்னை நான் காத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உன் விருப்பத்தின்படி வாழ்ந்தேன், ஆனாலும் உன்னை நான் காத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உன் விருப்பத்தின்படி செய்த, ஆனா உன்னால நான் காத்தேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீ என் விருப்பத்தின்படி செய்யணும், எனக்கு நீ முதலிடம் கொடுக்கணும், எனக்கு ஆத்தும ஆதாயம் செய்யணும், எனக்கு ஊழியம் செய்யணும், எனக்காக நீ எழும்பணும், எனக்காக திறப்புல நிக்கணும். அதுதான் கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். பிரதர், ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார் sister. Thank you Holy Spirit, thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. எங்கள் நடுவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உன்னை நான் காத்தேன். எப்படி காத்தேன் தெரியுமா? என் கண்மணியை போல உன்னை காத்தேன். எப்படி வந்து காத்தேன் தெரியுமா? பறந்து காக்கிற பட்சியை போல வந்து காத்தேன். அதனால நீ எனக்கு நன்றி உள்ளவனாயிரு, அதனால நீ எனக்கு நன்றி உள்ளவனாயிரு என்று கர்த்தர் உங்களையும் என்னையும் எதிர்பார்த்து சொல்லுகிறார். நன்றி இயேசப்பா, எங்களை காத்தவரே உமக்கு கோடி நன்றி. நாங்கள் இதோ ஒரு சில மணி நேரம் முடியும் போது புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க இருக்கிறோம். அந்த ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய், எங்களை காக்கிற ஆண்டாய் மாறட்டும் என்று கரங்களை தட்டி சொல்லுங்க. ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் எங்களை நீர் காக்கிற ஆண்டாய், எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதங்களை தருகிற ஆண்டாய், எங்களை நடத்துகிற ஆண்டாய், எங்களை பாதுகாக்கிற ஆண்டாய், எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய். ஆமென். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்கள் வாழ்க்கையிலே மாற உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் டாடி, ஜெபிக்கிறோம். இயேசுவே எங்கள் ஜெபத்தை கேளும். நம்முடைய பிள்ளைகள் இந்த ஆராதனை முடிந்து தங்கள் இல்லங்களுக்கு நேராய் டூ வீலர்ல வாகனத்தில் நடந்து போகிற பாதையெல்லாம் நீங்க கூட செல்லுங்கப்பா. நாளை தினம் ஒன்றாம் தேதி இவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஆலயத்தில் வரணும். இவர்கள் கையில இன்னொருவரை பிடித்து கொண்டு வரணும். வாருங்கள், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போவோம், வாக்குத்தத்த செய்தி கேட்போம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்கிற நற்செய்தி சொல்ல இந்த பிள்ளைகளுடைய இருதயங்கள்ல ஏவுங்கப்பா. அடுத்தவர்கள் அழைக்கும் போது ஓடுகிறவர்களா அல்ல, இவர்கள் அடுத்தவர்களை அழைத்து ஆலயத்துக்கு கொண்டு வருகிறவர்களாய் மாற்றும். தகப்பன் பிள்ளைகளுடைய உள்ளத்துல பேசும் ஆண்டவரே, ஆண்டவர் பேசும். இந்த நாள் வருட இறுதி செய்தி சுருக்கமாயிருந்தாலும் பெருக்கமான ஒரு ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு கொடுக்க ஜெபிக்கிறேன். எளியவனை தாழ்த்துகிறேன். குற்றங்கள் குறைகள் இருக்கலாம், மன்னியும். நீர் விரும்பும்படி நான் ஊழியம் செய்யாமல் இருந்திருக்கலாம், என்னை தயவாய் மன்னியும், என்னை தயவாய் மன்னியும். நீ நினைக்கிறபடி நான் ஊழியத்திலே ஓடாமல் இருந்திருக்கலாம், என்னை மன்னியும் அப்பா. ஓட பலன் தாரும், நீர் விரும்புகிறபடி ஊழியம் செய்ய கிருபை தாரும். என்னையும் உம்முடைய திருக்கரங்களில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு சமர்ப்பிக்கிறேன். என் வாழ்வில் வந்த குற்றங்களும் குறைகளும் எல்லாம் மன்னி, எல்லாரும் நம்ம வாழ்க்கையில வந்த குற்றங்களும் குறைகளும் மன்னிக்கும்படி ஆண்டவரத்தில் ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஏசப்பா, உமக்கு சித்தமானதை செய்யாம நான் விரும்பினபடி செய்தேன், என்ன மன்னியும், என்ன மன்னியும். உமக்கு சித்தமானதை செய்கிற ஒருவனாய் ஒருத்தியாய் என்னை மாற்றும். Thank you Jesus. அப்படியே நீர் எங்களை மாற்றி வருகிற புத்தாண்டு எங்கள் வாழ்வில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய் மாற தாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் அத்தனை பேரும் இணைந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையாம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலமும் நம் அனைவரோடு நின்று நிலவுவதாக. சமாதானத்தோடே சென்று வாருங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரோடும் வந்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதித்து வலகரம் பிடித்து நடத்தி புத்தாண்டை கண்டு மகிழ கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you, Jesus.